வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த பிக் பாஸை கோஸ்ட் பண்ற சல்மான் கான் சார் அவர்கள், நாகார்ஜுனா சார் அவர்கள், இவங்கெல்லாம் ஒரு விடயத்தை வந்து ஒவ்வொரு சீசன் ஆரம்பிக்கக்குள்ளேயும் சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுடைய வெற்றி வந்து இந்த 100 நாள்ல இல்லை, இந்த 100 நாளுக்கு அப்புறம் எத்தனை மக்கள் உங்களை கொண்டாடுறாங்க, எப்படியான சான்சஸ் உங்களுக்கு உங்களோட கிடைக்குது. ஸோ பிக் பாஸுக்குள்ள வர முதல் ஆஃப்டர் பிக் பாஸ் உங்களோட லைஃப் வந்து எப்படி மாறி இருக்கு, இதை வச்சு தான் உங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது அப்படின்னு லெஜெண்ட்ஸ், இந்த ஷோவை காஸ் பண்ற நபர்கள் வந்து ஒவ்வொரு முறையுமே, சல்மான் கான் சார் எல்லாம் ஒவ்வொரு முறையுமே சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த டிவினேஷன் ஆஃப் the show, அந்த மீனிங் ஆஃப் the show வந்து பிக் பாஸுக்குள்ள போன ஒரு நபரை இப்போ வரைக்கும் மக்கள் ஞாபகத்தில் வைத்திருப்பதும், அவர் பண்ற சின்ன விடயமா இருந்தாலும் சரி பெரிய விடயமா இருந்தாலும் சரி, ட்ரெண்ட் பண்றதும் ஷேர் பண்றதும், ஒரு 10 நிமிடங்கள் குறைஞ்சது ஒரு 10 நிமிடங்கள்ல இருந்து ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் அவங்களோட டைமை ஒதுக்கி அவருக்காக வீடியோ எடிட் பண்றது, கட் அவுட் வைக்கிறது, பேனர் வைக்கிறது, அவரை பார்க்க போறது அப்படின்றது இந்த பிக் பாஸ் சீசன் 7ல போன அந்த 23 பேர்கள்ல இப்ப என்னுடைய கண்ணால ஒருத்தருக்கு தான் அந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கு. மணி மாஸ்டர் அவர்கள் நேற்று அவர் ஒரு கார் வாங்கினாரு, மகேந்திரா அப்படின்றது. அது பெரியதொரு விடயம், பெரியதொரு அச்சீவ்மெண்ட். எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன ட்ரீம்லேருந்து பெரிய பெரிய ட்ரீம் இருக்கும். பட் அதை அச்சீவ் பண்ணிக்குள்ள அது அந்த ஃபீலிங் வந்து ஒரு 100 பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணதுக்கு விட பெருசாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அது ஒரு பெரிய விடயம் தான். ஆனால் அதை வந்து Bigg Boss finale and Bigg Boss title win பண்ண ஒரு நபரோட ரசிகர்கள் கொண்டாடினதை விட பிக் பாஸ் முடிஞ்சிருக்கு 4 மாசத்துக்கு அப்புறம் அந்த ஒரு ரன்னராக வந்த ஒரு நபரை அவருடைய ஒரு அச்சீவ்மெண்ட்டை தெறிக்க விட்டு கொண்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் எத்தனை பேர் வீடியோ போடுறாங்க, எத்தனை எடிட்டு. சத்தியமா என்னோட லைஃப்ல இவ்வளவு காலம் தமிழ் பிக் பாஸ் 6 வருஷம், தெலுங்கு பிக் பாஸ் 6 வருஷம், மலையாள பிக் பாஸ் 5 சீசன், கிட்டத்தட்ட நான் ஃபுல்லாக ஒரு 17 சீசனுக்கிட்ட பார்த்துருப்பேன். ஸோ அதில் யாருக்குமே இப்படி நடக்கலை, ஈவன் டைட்டில் வின் பண்ண நபர்களுக்கு கூட. பட் மணி மாஸ்டர் அவர்கள் சரித்திரம் படிச்சிருக்காங்க. சரி, அதை பற்றி நான் ஹாப்பியாக நான் பேசுகிறேன். ஒரு படம் பார்க்குற மாதிரி இருக்குது. தலைவர், எங்களோட தாத்தா சொல்வார், தலைவர் எது பண்ணாலும் தலைவர் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. அப்போ அந்த ஃபோட்டோ பத்திரிகைகள் வரைக்கும் அதுதான் ட்ரெண்டாக இருக்கும்னு. ஸோ இப்போ பிக் பாஸில் வந்து மணி மாஸ்டரை கொண்டாடுற விதம் அருமையாக இருக்குது. அதை பற்றி கண்டிப்பாக பேசலாம். அதற்கான காரணம் என்ன அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள் செய்கின்ற இன்னொரு விடயம், அதை பற்றியும் வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? அடுத்தது வந்து ரவீனா அவர்கள். ஸோ அந்த பிக் பாஸ் சாரி ஜோடி ஆயிரடி ஃபினாலேல அண்ட் அவங்க வந்து ரசிகர்களுக்கு பல விடயங்கள் சொல்லியிருக்காங்க. ஹோப்ஃபுல்லி அதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ரவீனா அவர்களுடைய அடுத்த கட்டம் அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுடைய நேற்று வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தாங்கல்ல, ஜட்ஜா அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே எதிர்பார்ப்பு பூர்த்தியானதா ரசிகர்களோட அப்படின்றதையும் வந்து ஒரு பார்த்துடலாம். அப்புறம் ரக்ஷிதா அவர்கள் தரமான விடயம், அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். மணி மாஸ்டர் அவர்கள் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, மணி மாஸ்டர் அவர்களை பார்த்து நம்ம கற்றுக்கலாம். அதோட மீனிங் எப்படி என்ன அப்படி என்பதை. கனடா போறாரு, அடுத்த மாதம் ஜூன் மாதம் மலேசியா போக போறாரு, அப்புறம் அக்டோபர் UAE போக போறாரு, நடுவில் இலங்கை பயணம் அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று இருக்கு. ஸோ இதெல்லாமே அவரை சீஃப் கெஸ்டாக வந்து அழைக்கிறாங்க, நீங்கள் வந்து சிறப்பீங்க அப்படின்னு. யாரு? பெரிய பெரிய VIP, பெரிய பெரிய இந்த பணக்காரர்கள், பெரிய பெரிய நிறுவனத்தை நடத்துகிறவர்கள் வந்து மணி மாஸ்டர் அவர்களை சீஃப் கெஸ்டாக அழைக்கிறாங்க. பிக் பாஸுக்கு முதல் வந்து அவர் வந்து நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்காரு, பட் சீஃப் கெஸ்டாக போனது கம்மி. சரிங்களா? இதுதான் அந்த beauty of Bigg Boss. So உண்மையான வின்னருக்கு என்ன கிடைக்கும் அப்படி என்பதை மணி மாஸ்டர் அவர்கள் காமித்து கொண்டிருக்காங்க. இது ஒரு பக்கம், படத்தோட அப்படின்னு கூடிய சீக்கிரம் வரும். அது தவிர்த்து நிறைய விழாக்கள் அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அவர் போகாத பாடசாலைகளோ காலேஜஸோ இல்லை, சீஃப் கெஸ்டா அப்படி சம்பவம் பண்ணிக்கலாம். அவருடைய அச்சீவ்மெண்ட் ரொம்ப நாள் ஆசை, ஒரு மகேந்திரா ஜீப் ஒன்று வாங்கணும்னு அதை நேற்று வாங்கியிருந்தார். அதுவும் வேற லெவலில் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பட ஸ்டைலில் இருந்துச்சு. அது அவர் போறதா இருக்கட்டும், அந்த நடை உடை, அந்த கூலிங் கிளாஸு, சத்தியமா எதிர்பார்க்கல, ஒரு படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. சரிங்களா? அது தளபதி தலைவர் படம், அது பார்த்த மாதிரி அது எல்லாருமே வீடியோ எடுக்கலாம் மக்களை, ஒரு டரனோ இல்லை ஒரு கேமராவோ இருந்ததுன்னா நம்ம எடுக்கலாம். ஆனால் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அந்த கரிஸ்மா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து மேட்ச் ஆகணும். 1000 பேர் நடிக்க வந்தாங்க, ஆனால் ஒரே ஒரு தலைவர் தான், ஒரே ஒரு தளபதி தான், ஒரே ஒரு தலை தான். சரிங்களா? ஸோ அதான் ரீசன். நம்ம என்னவும் பண்ணலாம், ஆனால் அதை மக்கள் அக்செப்ட் பண்ணணும். மணி அவர்களை மக்கள் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தூரம் அந்த ஹீரோசம், அந்த மாஸ், அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அந்த கரிஸ்மா சூப்பராக இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மணி மாஸ்டர் அவர்கள் கார் வாங்குறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, அவரை மக்கள் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஒவ்வொரு முறையும் மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில ஒரு சக்சஸ் பண்ணிக்கல, ஏதாவது அச்சீவ் பண்ணிக்கல, உணவுகள் வந்து ஏழைகளுக்கு கொடுப்பது, ஆடைகள் வந்து ஏழைகளுக்கு கொடுப்பது, முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து 3 வேளை உணவு அளிப்பது அப்படி என்பது நிறைய விடயம் பண்ணி கொண்டிருக்காரு. எனக்கு வந்த தகவல்களின்படி நேற்று இவர் இந்த சம்பவத்தை பண்ண முதல் முந்தா நாள் வந்து திருச்சி அப்புறம் இன்னொரு இடங்கள்ல இருக்கின்ற முதியோர் இல்லங்களுக்கும் குழந்தைகள் காப்பத்துக்கும் உணவு வழங்கியிருக்காரு. ஆனா அதை வந்து அவர் வந்து விளம்பரப்படுத்தல. இந்த எண்ணம் தான் மணி அவர்களை டாப்ல வச்சிருக்கு. Real winner of Bigg Boss season 7 Tamil அப்படின்னு பல பேரை இப்ப பல பேர் வந்து சொல்றீங்க, இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் எல்லாம் அவரை தான் வின்னர் கேப்ஷனா போடுறாங்க. ஸோ இப்படி மணி மாஸ்டர் அவர்கள் சம்பவம் பண்ண காரணம் இந்த நல்ல எண்ணம்.
அன்னைக்கு ஒரு பேச்சு, பிக் பாஸ்ல ஒரு பேச்சு, வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு இல்லை, என்னைக்குமே ஒரே பேச்சு தான் அப்படின்னு அந்த மாறாத குணம் தான் மணி அவர்களை இப்ப டாப்ல வச்சிருக்கு. சபாஷ், சரிங்களா? இது மணி மாஸ்டர் அவர்கள் சம்பவம். அண்ட் அவருடைய ரசிகர்கள் சோசியல் மீடியாலாம் மணி அவர்களுடைய எடிட்டிங்கு அண்ட் அதை அவங்க ஷேர் பண்ணுறது, அதையெல்லாம் மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய சோசியல் மீடியாவில் அந்த ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு பாருங்க. ஒருத்தவங்க ஒரு நிமிஷமோ 5 நிமிஷமோ அவங்களோட லைஃப்ல ஒதுக்கி நமக்காக செலவழிக்கக்குள்ள அதை இன்னொருத்தங்க பார்த்து அதை லைக் பண்ணி அதை ஷேர் பண்ற அந்த எண்ணம் இருக்கு பாருங்க. பல பேர் பண்றது இல்லை, வின் பண்ண நபர்களை கண்டுக்கிறாங்க இல்லை, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய ஃபேன்ஸுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் லைக் வருது, சரிங்களா? அந்த அளவுக்கு அவர் வந்து ரசிகர்களை, இப்ப தலைவர் சொல்வார்ல, என்னை வாழ வச்ச தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு, அதே போல மணி அவர்கள் வந்து அவரோட ரசிகர்களுக்கு கொடுக்குற அந்த மரியாதை, அந்த அந்த ஒரு நல்ல குணமே அவரை டாப்ல வச்சிருக்கு. சிறப்பா இருக்கு மக்களை, சரிங்களா? ஹாப்பியா நான் அதை உங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்தது ரவீனா அவர்கள். ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கறது அடுத்து ரவீனா அவர்கள் என்ன என்ன அப்படின்னு. ஸோ எனக்கும் அவங்க அடுத்து என்ன, இப்போ பிக் பாஸ் ஜோடி ஆல்ரெடி அடுத்து என்ன அப்படின்றது எனக்கும் அப்டேட் வரல. பட் என்னோட விஷ் வந்து அவங்க சினிமாக்குள்ள போகணும் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு ரீல் போட்டிருந்தாங்க, பக்காவா ஹீரோயினா மாதிரி இருக்காங்க. ஸோ இதற்கு முதல் ஒரு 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 ஸ்கூல் கேர்ள், காலேஜ் கேர்ள் அப்படி இருந்த ரவீனா அவர்கள் இப்போ வந்து ஒரு அந்த ஒரு ஹீரோயினா வந்து அவங்க இப்போ ரீசெண்டாக போட்ட ரீலில் வந்து அவ்வளோ தூரம் அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் சரி, அது பார்க்க அழகாக இருந்துச்சு, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜோடி ஆல்ரெடி ஃபினாலேயில் அவங்களோட ரசிகர்களுக்கு அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. எனக்கு பூஸ்ட் பண்ணது, எனக்கு எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கிறது, என்னதான் நடந்தாலும் என்னோட ரசிகர்களோட கமெண்ட்ஸையும் அவங்க எனக்கு போடுகின்ற ரீல்ஸையும் பார்க்கக்குள்ள அது என்னை திரும்ப எழுந்திருக்க வச்சிருக்கு. ஸோ அப்படின்ற மாதிரி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதே வந்து பண்ணியிருக்காங்க. ஹோப்ஃபுல்லி அது வந்து டெலிகாஸ்ட் ஆகும்னு நம்புகிறேன். ஸோ இது வந்து ரவீனா அவர்கள் தொடர்பான ரீசெண்ட் அப்டேட். கூடிய சீக்கிரம் அவங்களோட படத்தோட அப்டேட்டோ இல்லை அடுத்த நிகழ்ச்சியோட அப்டேட்டோ வரும். வரைக்குள்ள நம்ம அதையும் கொண்டாடலாம், சரிங்களா? Real winner of Jodi are you ready Raveena and Vignesh, வேற கதையே இல்லை நம்மளை பொறுத்த வரைக்கும். பட் அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. மக்களோட வின்னர் ரவீனா அண்ட் விக்னேஷ் தான், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்கள். ஸோ அவங்க வந்து ஆஃப்டர் லாங் டைம் வெளியில போயிருந்தாங்க. ஐ மீன் ஒரு சீஃப் கெஸ்ட் ஜட்ஜா வந்து ஒரு இடத்துக்கு நேற்று போயிருந்தாங்க. அப்போ நம்ம எதிர்பார்த்தோம், நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், சரிங்களா? Bigg Boss season 7 winner, 19 கோடி ஓட்டு, 19 கோடி ஆரி அர்ஜுனன் அவர்களுக்கே 16 கோடி. அப்போ ஆரி அவர்களை பார்க்க எப்படி கூட்டம் வந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவன் யூடியூப்ல கூட வீடியோ இருக்கு, நீங்க பார்க்கலாம். அப்படியே ஃபுல்லா இந்த மால் ஃபுல்லாவே வந்திருந்தாங்க. அண்ட் மணி அவர்கள் வந்து 2-3 மாலுக்கு போயிருப்பாங்க நம்ம தமிழ்நாட்டில். அங்கேயும் அந்த கூட்டங்கள் நிறைய பேர், இளைஞர்கள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் பெரிய பல பேர் வந்து பேனரெல்லாம் வச்சிருந்தாங்க. Welcome back Bigg Boss 7 Tamil Mani, Bigg Boss 7 Tamil winner Mani அப்படின்னு பல குழந்தைகள் சாக்லேட் எல்லாம் அவருக்கு கொடுத்தது, பூவெல்லாம் கொடுத்துச்சு. ஸோ அப்போ நம்ம அந்த மூட்ல இருந்தோம்.
சரிங்களா? ஓகே, 19 கோடி வேர்ல்டில் வின் பண்ண அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ வேற லெவலில் கூட்டம் இருக்கும்னு அப்போ என்னோட ஃப்ரெண்டும் வந்து போயிருந்தாரு. அந்த அளவுக்கு வர இல்லை, அதான் உண்மை. அது வந்து எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. Because ஒரு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பப்ளிக் இடத்துக்கு போகிறாங்க. ஐ மீன் இப்போ அவங்க ஷாப்ஸுக்கு போயிருக்காங்க, கடைகளுக்கு வந்து போயிருக்காங்க. பட் ஒரு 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 என்ன சொல்லலாம், ஒரு ரொம்ப ஒரு விரிவான ஒரு இடம், பரந்த ஒரு இடம், மக்கள் நடமாடுகின்ற ஒரு இடம் அப்படின்னுக்குள்ள ஒரு மால், ஒரு அப்போ போவைக்குள்ள அங்கே வேற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஏன்னா இது எப்பயோ சொல்லிட்டாங்க இவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு பெரிய ஒரு அங்கே ஒரு இன்னொரு ஃபங்க்ஷன் நடந்து கொண்டு இருந்துச்சு. அதுக்கு தான் இவங்க ஜட்ஜாக வந்து போயிருந்தாங்க. பட் நம்ம எதிர்பார்த்தோம் பயங்கரமான ஒரு வரவேற்பு இருக்குமே, பட் அந்தளவு இல்லை. அது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. பட் அர்ச்சனா மேம் அவர்கள் அழகாக அவங்களோட ஒர்க் ஜட்ஜ் பண்ண வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. அது பார்க்க சிறப்பாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ மணி அவர்கள் போகிறதெல்லாம் சோஷியல் மீடியாவில் தெரிக்குது, ட்ரெண்டிங்கில் வருது, ஒவ்வொரு ரசிகர்களும் ஷேர் பண்ணுறாங்க. பட் இங்கே அர்ச்சனா மேம் அவர்கள் போன அந்த இதை வந்து காண கிடைக்கல, சர்ச் பண்ணாலே கிடைக்குது இல்லை. ஸோ எங்கே போனாங்க ரசிகர்கள் அப்படின்றதான் ஒரு பெரிய ஒரு கொஷின் மார்க். அந்த 19 கோடியில் ஒரு கோடி கூட இல்லையா, எங்கே போனாங்க அப்படின்றதான் இருக்கு. ஏன்னா மணி அவர்களோட கம்பேர் பண்ணிக்க இங்கே வந்து ரொம்ப ஒரு காண கிடைக்கல, சரிங்களா? அது எனக்கு வருத்தமாக இருக்குது, சரிங்களா? பிக் பாஸ் என்றாலே கம்பேர் பண்ணுறது தான். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய ரிவ்யூ தான் பண்ணுறோம். Let's see, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது ரக்ஷிதா அவர்கள். பொதுவாக ஒரு பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்தந்த வயசுல இந்த இதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த உலகமே வந்து, உலகம் இல்லை சில பேர், சரிங்களா, அந்த பழைய புராணம் பாடுறவங்க நினைச்சு கொண்டிருப்பாங்க, கல்யாணம் பண்ணால் நடிக்கக்கூடாது, பிள்ளை பிறந்துச்சுன்னா நடிக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணால் இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, கல்யாணம் பண்ணால் நீ வந்து படங்களை நடிக்கக்கூடாது, இல்லை உனக்கு இந்த வயசாச்சுன்னா நீ வந்து இப்படியெல்லாம் நடிக்கக்கூடாது அப்படின்னு. பட் ஒரு மனுஷனுக்கு ரூல்ஸ் போடுறதுக்கு எவனுக்குமே உரிமை இல்லை, அவன் வாழ்க்கை அவன் இஷ்டம். ஸோ இப்போ ரக்ஷிதா மேம் அவர்கள் படங்களில் பிஸியாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 4-5 படம், கன்னட படம், தமிழில் படங்கள், தெலுங்குல கூட பேச்சு போகுது. ஸோ இப்போ பிஸியாக இருக்காங்க. அவங்களோட பாலாஜி முருகதாஸ் அவர்களோட நடிக்கிற ஒரு படம், அதோட கிளிம்ஸ் கூட நேற்று அவங்களோட பிறந்த நாளுக்கு வந்துருந்துச்சு. சோஷியல் மீடியாவே அதிர வச்சுருந்தாங்க, பார்க்க ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கை நம்ம இஷ்டம், சரிங்களா? நம்ம கனவுகளை நம்ம நிறைவேற்றுறது தான் நம்மளோட வாழ்க்கையில் உண்மையான வெற்றி இருக்குது. ஸோ அவங்களுக்கு சினிமாக்குள்ளே போகணும், நடிப்பு திறமையை வெளியில் கொண்டு வரணும், கதையின் நாயகியாக இருக்கணும் அப்படின்றது அவங்களோட விருப்பம். அதுக்கேற்றது போல அந்த முயற்சிகள் அவங்க பண்ணுவது பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. வாழ்த்துக்கள் ரக்ஷிதா மேம் அவர்கள், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.